வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரை இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கு. சென்னை ரீஜியன்ல annamalai அவர்கள் அவருடைய நடைப்பயணத்தை மேற்கொண்டு இருக்காரு. சென்னைக்குள்ள பாத யாத்திரை மேற்கொண்டா போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டுரும் அப்படின்னு காவல்துறை நடைப்பயணத்துக்கு அனுமதி கொடுக்கல. வேணா பொதுக்கூட்டங்களை வந்து நடத்திக்கோங்க அப்படின்னு காவல்துறை அனுமதி வந்து கொடுத்திருக்காங்க. அந்த அனுமதியின் பேர்ல இப்ப சென்னையில பல இடங்கள்ல பாஜக பொதுக்கூட்டங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நேற்று வடசென்னை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி இருக்குல்ல, தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதி தான் கொளத்தூர் தொகுதி. அந்த கொளத்தூர் தொகுதியில காக்கி சட்டை பேரணி அப்படிங்கிற தலைப்புல பாஜகவினர் பொதுக்கூட்டத்தை வந்து நடத்திருக்காங்க. இந்த பொதுக்கூட்டத்துல ஏராளமான இளைஞர்கள், பொதுமக்கள், அது மட்டும் இல்லாம ஆட்டோ ஓட்டுநர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருக்காங்களே, பல்வேறு பேர் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க. annamalai அவர்களும் காக்கி சட்டை அணிந்து அவர் மேடையில வந்து பேசியிருக்காரு. annamalai யை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரரு இல்லை நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர், அது மாதிரி ரொம்ப க்ளோஸாக பார்த்து பழகிய முகம் மாதிரி அவரை வந்து பார்க்க வந்து தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ நம்மளுடைய ஃபேமிலி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளும் பொருளாதாரத்தில் பெரிய ஒரு பெரிய வெல் செட்டில்டு ஃபேமிலியெல்லாம் கிடையாது. அது மாதிரி தான் annamalai யுடைய ஃபேமிலியும். அவர் வந்து கஷ்டப்பட்டு படிப்படியாக முன்னேறி இப்போ இந்த இடத்துக்கு வந்து இருந்திருக்காரு. அதனால காமன் பீப்புள் வந்து annamalai கூட நல்லா வந்து கனெக்ட் ஆக முடியுது. அதனால தான் அரசியலுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துலயே இவ்வளவு பெரிய ஃபாலோவர்ஸை வந்து annamalai அவர் பின்னாடி வந்து திரட்டியிருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். அவரை காமன் பீப்புள் ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. அது நேற்று நடந்த கொளத்தூர்ல நடந்த அந்த நிகழ்ச்சியில கூட நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவும் குறிப்பா அந்த காக்கி சட்டை அணிந்து கொண்டு annamalai பேசினதை பார்க்கும்போது அதற்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சதை நம்ம பார்க்க முடியுது. இந்த நிகழ்ச்சியில annamalai திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. பிரதானமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில சென்னை மாநகராட்சி நகராட்சியில ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க புதுசா ஆட்டோ வாங்குவதற்காக பத்தாயிரம் ரூபாய் மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் அவங்களுடைய வாக்குறுதியில வந்து சொல்லியிருக்காங்க, தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் நிறைவேற்றல, ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. ஆனா பாஜக தேர்தல் அறிக்கையில சொல்லாமலேயே பல சிறப்பான விஷயங்களை வந்து நாங்க செயல்முறைப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காரு. என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில் முனைவோர் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே மத்திய அரசாங்கம் இப்ப வந்து ஒரு ஆட்டோ வாங்கணும் அப்படின்னா முப்பத்தி ஐந்து சதவீதம் மானியமாக வழங்குது. மானியத்தோட முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மானியத்தோட ஆட்டோ வாங்குறதுக்கு மத்திய அரசாங்கம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இது மாதிரி மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தோட சொல்லிட்டு அவருடைய ஸ்பீச்சை வந்து நிப்பாட்டல. தமிழக பாஜகவுடைய அமைப்பு சாரா பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, தொழிலாளர்கள் பிரிவு, அதனுடைய தலைவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அந்த கூட்டத்துக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களில் யாருக்காவது இந்த மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தில் பயனாளியாக வரணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா இமீடியட்டா இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே இவரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடையில பொதுமக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு annamalai. இதுக்கு நல்ல ஒரு வரவேற்பை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த நிகழ்வு எல்லாமே காலையில கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில நடந்துச்சு. மாலை பாத்தீங்க அப்படின்னா en mann en makkal பாத யாத்திரையுடைய இன்னொரு பகுதியாக மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியில மகளிர் சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில ஏராளமான பெண்கள், தாய்மார்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்படுறோம். அந்த புகைப்படங்களும் சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா ஷேர் ஆகுது. இப்போ திராவிட கட்சிகள் மற்றும் பாஜக இடையே ஒரு பெரிய டிபேட்டுங்க. என்ன டிபேட்டு அப்படின்னா, இந்த கூட்டமெல்லாம் வாக்கா மாறாது அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்றாங்க. வாக்கா மாறுதா இல்லையா அப்படிங்கிறது வரக்கூடிய மக்களவை தேர்தல் முடிவுல கண்டிப்பா தெரியும். வெயிட் பண்ணி பாருங்க. நிச்சயமா டபுள் டிஜிட்ல வந்து பாஜக வாக்குகளை பெறும். பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல பாஜக நிச்சயமாக வாக்குகளை பெறும் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா புதுசா என்ன தெரியுமா டிபேட்டு, ஒரு news கார்டு annamalai வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டாரு, தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிக்க பார்க்கறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. குறிப்பா என்ன தெரியுமா annamalai சொன்னதாக செய்திகள் பகிரப்படுது. நாங்க ஆட்சிக்கு வந்தா, பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா சட்டமன்றத்துல தேசிய கீதம் மட்டுமே ஒலிக்கும், தமிழ்தாய் வாழ்த்து பாடல் ஒலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொன்னதாக news தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய news கார்டில் ஒரு செய்தி வந்து பகிரப்படுது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு news தமிழ் சேனலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணலை, இது எங்கள் சேனல்ல இருந்து இந்த news கார்டு வந்து வெளிவரல, இது யாரோ ஃபேக்காக கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி news தமிழ் சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக annamalai கிளியராக ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் சட்டமன்றத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் வந்து நாங்கள் ப்ளே பண்ணுவோம், தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இசைக்கப்படும். அதுவும் எப்படிப்பட்ட தமிழ்தாய் வாழ்த்து பாடல், கலைஞர் கருணாநிதி அவர்கள் ட்ரிம் பண்ணி இப்போ வந்து பகிரப்படுது பார்த்தீங்களா, இப்போ வந்து யூஸ் ஆகுது இல்லை, அது கிடையாது, முழு தமிழ்தாய் வாழ்த்து பாடல் வந்து இசைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து தமிழ்தாய் வாழ்த்து பாடல் முடிந்த பிறகு தேசிய கீதம் ஜனகணமன இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பாடப்படும். பிறகு அந்த நாளுக்கான சட்டமன்ற நிகழ்ச்சிகள் வந்து முடிவடையும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்படும் அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருக்காரு. ஆக்சுவலாக annamalai பேசினது இதுதான். ஆனால் திராவிட கட்சிகள் குறிப்பாக திமுக அதிமுகவினர் இந்த news கார்டை வந்து இப்போ வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. தமிழ்தாய் வாழ்த்து பாடலை வந்து புறக்கணிக்க பார்க்குறாரு annamalai அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேக்கான news கார்டை இப்போ வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. news தமிழ் நிர்வாகம் இதை நாங்களே வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த இஷ்யூக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இப்படியெல்லாம் ஃபேக்கான ஒரு news கார்டை வந்து பரப்பி annamalaiயுடைய புகழை வந்து கெடுக்க பார்க்கணுமா, அந்த அளவுக்கு annamalaiயை பார்த்து பதறி பயத்தில் இருக்கீங்களா அப்படின்னு பாஜகவினர் கேள்விகள் எழுப்ப இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.